வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. Vedhakani Yoga Vidhyalaya YouTube channel வழியாக வேதாத்திரி மகரிஷி அவர்களின் ஞான களஞ்சிய பாடல்கள் தினம் ஒரு பாடலாக நாம் பா ஞான களஞ்சிய பாடல் பாடல் எண் இருநூற்றி எண்பத்தி எட்டு. ஒரு மனிதனின் பிறப்பை பற்றி மகரிஷி அவர்கள் கூறுகிறார். விலங்கினத்தின் வித்து தொடர் வியத்தகு மனித உருவாய் தொடங்கி விரிவடைந்து பல லட்சம் தலைமுறைகளாய் வந்த நீடிப்பே நாம். பல நாட்டில் வாழ்கிறோம். பண்பாடு காலத்தால் படர்க்கை எய்தி பரவி இனம், சாதி, மதம், மொழி, ஆட்சி இவைகளால் எல்லை கட்டி கலகங்கள், போட்டி, பகை, பொருள், புகழ், அதிகாரம், புலன்பற்றால் பெருக்கிக் கொண்டோம். காலங்கள் பல கடந்து கம்ப்யூட்டர் காலத்தில் உள்ளோம் இன்று. சில நிமிடங்கள் நம்மை பற்றி சிந்திப்போம். தேவையற்ற பழக்கம் மாற்றி சீர்திருத்த இறை உணர்வும் அறநெறியும் மனவளக்கலையால் கற்போம். இந்த மனிதனானவன் இந்த விலங்கினத்தின் வித்து தொடர் மூலமாக வியத்தகு மனித உருவாய் தொடங்கி விரிவடைந்து பல லட்சம் தலைமுறைகளாக வந்த நீடிப்பே நாம். மேலும் நாம் பல நாட்டில் வாழ்கின்றோம். பண்பாடு காலத்தால் படர்க்கை எய்தி நாம் நமது பண்பாடானது இனம், சாதி, மொழி, ஆட்சி, மதம் என்று எல்லை கட்டி கொண்டு கலகங்கள், பொருள், புகழ், அதிகாரம், புலன்பற்றை நாம் பெருக்கிக் கொண்டுள்ளோம். இதன் மூலம் இவ்வளவு காலங்கள் கடந்து நாம் கம்ப்யூட்டர் காலத்தில் உள்ளோம். இந்த அவசரமான கால சூழ்நிலையில் நாம் சில நிமிடம் அமைதியாக அமர்ந்து நம்மை பற்றி சிந்திப்போம். தேவையற்ற பழக்கம் மாற்றி சீர்திருத்த இறை உணர்வையும் அறநெறியும் வளர்த்துக் கொள்வோம். அதற்கு உதவி புரிய.